மக்களே வெல்கம் டு இது உங்கள் மணி விஸ் வாணி யூடியூப் சேனல் மக்களே கம்ப்ளீட் டைட்டில் பார்த்துருப்பீங்க பார்த்துக்கோங்க இன்னைக்கு சூப்பரான ஒரு செமையான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி அது என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம சேனலில் இன்றைக்கி சிக்கன் சுக்கா செய்ய போகிறோம் சிக்கன் சுக்கானா எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும் யோசனை பாருங்கள் அது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம ஓன் மசாலாவும் போட்டு நம்ம கடலையும் மசாலா வாங்கி போட்டு ஜம்முன்னு இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு சிக்கன் சிக்கன் சுக்கா தான் செய்ய போகிறோம் வாங்க அது எப்படி செய்கிற ஏது செய்கிறதுங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம் இது வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு நாங்கள் செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருந்துச்சு ஓகே இது வந்து மக்களுக்கும் போ செஞ்சு காட்டினா மக்களுக்கும் பார்த்து எப்படி இது செஞ்சுக்குவாங்க இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருளெல்லாம் வச்சு செய்கிறனால ரொம்ப நேச்சுரலாக இருக்கும் பாருங்கள் டேஸ்ட் அல்டிமேட் கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வீடியோ சு செமையான வீடியோ இந்த வீடியோ பார்த்து பண்ணுங்கள் செம டேஸ்ட்டாக இருந்தது அல்டிமேட்டாக இருந்தது அதனால் சொல்கிறேன் மக்களுக்கு வந்து சூப்பரான வீடியோ கொடுக்குறதா எங்களுடைய நோக்கம் பாருங்கள் அதுக்கு மேலே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டை தட்டி விட்டுருங்க எங்கள் சேனலுக்கு எப்போயுமே நீங்கள் ஆதரவு கொடுங்க நாங்கள் புதுசாக ஆரம்பித்து நிறைய பேர் எங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சேனலுக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோலாம் போடணும்னு சொல்லுங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் நாங்கள் போடுறோம் இன்னும் நல்ல நல்ல வீடியோ வரும் சமையல் வீடியோ இல்லை எங்களுக்கு எல்லா எல்லா வீடியோவும் கொடுக்குறத எங்களுடைய நோக்கம் கண்டிப்பாக பண்ணுவோம் ஓகே வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் முதல்ல என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம சிக்கன் சுக்கா செய்கிறதுக்கு தேவையான முதல் பொருள் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா சிக்கன் எடுத்துக்கங்க ஏன்னா சிக்கன் வந்து நாட்டுக்கோயில செஞ்சால் ஒன்றும் டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம நாட்டுக்கோயில் செய்ய முடியாதவங்க ப்ரையர் கோவில் நான் இன்றைக்கி ப்ரைர் கோயிலாக எடுத்துருக்குறேன் இது வந்து எல்லோரும் செய்கிற மாதிரி தான் அதனால் நான் இன்னைக்கு ப்ரயர் கோயிலை செய்கிறேன் இன்றைக்கி சிக்கன் சுக்கா செய்கிறதுக்கு ஒரு கிலோ சிக்கன் எட்டு வந்துருக்குற மக்களே வாங்க நம்ம இன்றைக்கி சிக்கன் சுக்கா செய்கிறதுக்காக தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம் முதல்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா நாலு வர மிளகாய் ஒரு ஸ்பூனு மிளகு ரெண்டு ஸ்பூனு இது சோம்பு எடுத்துக்கங்க ரெண்டு ஸ்பூனு சோம்பு எடுத்துக்கங்க அப்புறம் ஒரு ஸ்பூனு சீரகம் எடுத்துக்கங்க நாலு ஏலக்காய் ரெண்டு ஸ்பூனு மல்லி மல்லி எடுத்துக்கங்க அப்புறம் பட்டை ஒரு நீளமான பட்டை ஒரு ரெண்டு எடுத்துக்குங்க அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க அப்புறம் இஞ்சி பூண்டு இஞ்சி ஐம்பது கிராம் பூண்டு ஐம்பது கிராம் மொத்தம் நூறு கிராம் இஞ்சி பூண்டு எடுத்துக்கங்க அப்புறம் மஞ்சத்தூள் தேவைக்கு இருப்பேன் உப்பு தேவைக்கு இருப்பேன் எண்ணெய் ஒரு ஐம்பது கிராம் போட்டுக்குங்க ஊற்றிக்கங்க எண்ணெய் ஒரு ஐம்பது கிராம் ஊற்றிக்கங்க அப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு எடுத்துக்குங்க அப்புறம் கருவேப்பிலை ஒரு மூணு கொத்து எடுத்துங்க ஏன்னா கருவேப்பூ கொஞ்சம் சேர்த்து போட்டால் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் ஓகே வாங்க நம்ம சிக்கன் சுக்கா செய்ய ஆரம்பிக்கலாம் ஓகே வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மக்களே இப்போ நம்ம சிக்கன் சுக்கா செய்யறதுக்கு முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம் ஓகே பற்ற வச்சாச்சு இப்போ நம்ம வடைச்சட்டி வச்சுக்கலாம் இரும்பு வடை செய்கிறோம் இரும்பு வடை செய்யும் போது கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும் உடம்புக்கு நல்லது இரும்பு வடை செய்யும்போது இப்போ நம்ம இந்த மசாலா இருக்குது சொன்ன உங்களுக்கு இந்த பட்டை சோம்பு சீரகம் எல்லாத்தையும் என்ன பண்ணுறோம் வெறும் வடைச்சடியில் போட்டு தாளிச்சிக்கிறோம் லைட்டாக தீ சண்ணாக வச்சு தாளிச்சுக்குங்க இப்போ நம்ம வடைச்சடியில் வந்து இந்த ஸ்பைசிலாம் போட்டுட்டோம் இப்போ இது வந்து லைட்டாக தீ சண்ணாக வச்சுட்டு நம்ம தாளிச்சுக்குவோம் ரொம்பவுமே தாளிக்கக்கூடாது கருத மாதிரி ஆச்சுன்னா நம்மளுக்கு மசாலா வந்து கசுப்படிக்க ஆரம்பிச்சிடும் நம்ம அது வணக்கும் போது நம்மளுக்கு ஸ்மெல்லு வர ஆரம்பிக்கும் அப்போது நம்ம எடுத்துடலாம் இது நல்லா தாளிச்சிருக்கலாம் உங்களுக்கு சீக்கிரமாக ஈஸியாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குற மாதிரி ஈஸியான மெத்தடில் குழம்பு கொடுக்கலாம் இது பேச்சனும் செய்யலாம் ஈஸியான முறை சிக்கன் சுக்கா செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் ஒரு ஃபங்க்ஷனாக கூட இருந்தாலும் சரி அளவாக செய்யணுமா இந்த மாதிரி செய்யலாம் இல்லை நிறைய செய்யணாலும் செஞ்சுக்கலாம் ஈஸியான முறையில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க சாப்பிட்டாங்கன்னா வச்சுக்கலே சூப்பர்னு சொல்லாமல் கொடுக்க மாட்டாங்க அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும் இது கிராம் ஸ்டைலில் பண்ணுறோம் பாருங்கள் நல்லா வணங்கிட்டோம் அதுதான் ரொம்ப வணங்கிடக்கூடாது ரொம்ப வணங்கிச்சின்னா நம்மளுக்கு கஷ்டப்படிக்க ஆரம்பிச்சிடும் மசாலே ஓகே உங்களுக்கு வணக்கம் போது தெரியும் ஸ்மெல் அடிக்கும் அப்போ நம்ம எடுத்துடணும் ஓகேவா கலர் கொஞ்சம் மாறும் ஓகே அப்படியே தெரியும் இந்த மாதிரி நீங்கள் மசாலா கொஞ்சம் சேர்த்து போட்டு அரைச்சி இந்த மாதிரி தாளித்து அரைச்சி வச்சுருங்க அரைச்சி ஸ்டாக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போ இப்போ செய்யணுமோ அப்போ வந்து போட்டு இந்த மாதிரி பண்ணிக்கலாம் வெறும் மசாலா மட்டும் அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் தக்காளி மட்டும் டக்குனு அறுத்து உடனே பண்ணிக்கலாம் ஓகே மக்களே இப்போ நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள் நெல் அடிக்க ஆரமிச்சிருச்சு இப்போ இது நம்ம எடுத்து நம்ம இதை எடுத்து ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கலாம் தட்டில் போட்டு வச்சு கொஞ்சம் ஆரட்டோ ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வந்துக்கலாம் ஓகே மக்களே அதை வந்து மசாலா வந்து போய் அரைச்சிட்டு வந்து போயிட்டாங்க ஓகே நம்ம அடுத்தது அதுக்குள்ளே நம்ம இந்த வடைச்சட்டி வச்சு வெங்காயம் தக்காளியில் போட்டு தாளிச்சிடலாம் கறியை அதுக்கப்புறம் அந்த மசாலா எடுத்து கொட்டி நம்ம களைக்கலாம் இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம் பற்ற வச்சுட்டு நம்ம வடைச்சட்டி வச்சுக்கலாம் ஓகே நம்ம வடசட்டி வச்சாச்சு வடசட்டி இப்போ கொஞ்சம் காயிட்டோம் தீ வந்து ஓரளவு வச்சுக்கலாம் இப்போ பிரச்சனை இல்லை நல்லா வடை சட்டி சூடாகட்டும் உங்களுக்கு கை வச்சாலும் தெரியும் வடைசட்டி சூடாகதான் இல்லையா இப்போ நான் வந்து உங்களுக்கு ஈஸியான முறையில தான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன் ஆனால் நாம் வீடியோ வந்து லென்த்தாக தான் போகும் இதை வந்து நீங்கள் வந்து பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ஓகேவா இப்போ சட்டி நல்லா சூடாகிடுச்சு ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்குவோம் போதும் ஐம்பது கிராம் ஊற்றினா போதும் நல்லா சூடாகும் இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு நம்ம இந்த பொடியை நறுக்கி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயம் கராப்பில் மூணு கொத்து அதே போட்டுக்கலாம் உங்களுக்கு அளவுல நான் போடும்போதே சொல்லிடுறேன் அதனால நீங்க அளவு இருக்குன்னு பார்த்துக்கோங்க நல்லா வணங்கட்டும் நம்ம வணங்குறதுக்காக லைட்டாக உப்பு போட்டுக்கலாம் ஏன்னா வெங்காயம் வணங்குறதுக்காக உப்பு லைட்டாக சேர்த்துக்கணும் அப்போ தான் வெங்காயம் நல்லா வணங்குவோம் எப்பயுமே நீங்கள் வெங்காயம் வணக்கம் போது கொஞ்சம் உப்பு சேர்த்திங்கன்னா வெங்காயம் சீக்கிரம் வணங்கிடும் இது நான் பெரிய ஸ்டாலில் செய்கிறதுனால சீக்கிரம் வணங்கிடுச்சு நீங்கள் வீட்டில் செய்யும்போது போது வணங்குற கொஞ்சம் லேட் ஆகும் அப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கணும் பாருங்க வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு பார்த்தீங்களா இன்னும் கொஞ்சம் வணங்கட்டும் நல்லா வணங்கிச்சு இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம் ஓகே நல்லா வணக்கி விட்டுருங்க பச்சை மெளவாக வணக்கி விட்டுட்டு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம் சேனலில் தமிழ் அதிகம் வராது இந்த மாதிரி சிக்கன் மட்டன் இந்த பயங்கரமான தமிழ் தான் உங்களுக்கு வரும் மேக்ஸிமம் அதனால் என்னடா தமிழ் வீடியோலாம் வருதுன்னு நினைக்காதீங்க ஒரு வெளியே போகிற விளாக்கில் நிறையா ஓர வேண்டியது இருக்குது பாருங்கள் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்க்ரைப் பண்ணிட்டுங்க மறக்காமல் பெல் பட்டனை அனுப்பிவிட்டுங்க மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க ஓகே நீங்கள் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன் உங்கள் பொண்ணான கையால் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க ஓகே வாங்க பாரு இஞ்சி பூண்டு நல்லா வதக்கிடுச்சு நம்ம தக்காளி போட்டுக்கலாம் தக்காளி போட்டாச்சு போட்டு நல்லா வதக்கிக்கலாம் டீ வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு போட்டனால அது அடிப்பிடிக்கும் அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் நீங்கள் இரும்புட சட்டில் சூப்பராக இருக்கும் முடிஞ்சளவு சின்னதாக கூட வாங்கி வச்சுருங்க எங்கள் வீட்டில் இருமுடச்சட்டை வாங்கி கொஞ்சம் சமைச்சி பாருங்கள் அதில் இருக்கிற அயன் சத்து அது போக உங்களுக்கு டேஸ்ட் நல்லா கொடுக்கும் அதனால தான் நான் மேக்ஸிமம் இரும்புட சட்டியில் செய்கிறேன் நீங்களும் செய்யுங்க நல்லாயிருக்கும் ஓகே இப்போ பாருங்கள் புரியுதுங்களா நல்லா வணங்கிருச்சா இப்போ நம்ம கறியை போட்டுக்கலாம் நானே ஒரு கிலோ கோழிக்கறி வாங்கி வச்சிருக்கறேன் பாருங்கள் நார்மல் துண்டு தான் போட்டிருக்கேன் அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க ஓகே இப்போ கறியை ஒரு கிலோ போட்டுக்கலாம் இதிலே உங்களுக்கு அளவு சொல்லிடுறேன் உங்களுக்கு வீடியோ லென்த்தாக போகும் அதனால் இதிலே அளவு சொல்லிக்கிறேன் கறி ஒரு கிலோ போட்டுக்கோங்க போட்டுக்கங்க ஓகே கறி உருளாக போட்டாச்சு போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க கறியை வந்து நம்ம டூவியில் நல்லா வதக்கணும்னா அந்த கறி வந்து நல்லா ரோஸ்ட் மாதிரி ஆகணும் தான் நம்ம மசாலா போட ஆரம்பிக்கும் ஓகே இப்போ நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் உப்பு வந்து தேவைக்கிறது போட்டுக்கோங்க போடும் அடுத்து வந்து தூள் கொஞ்சம் போட்டுக்கணும் ஓகே போதும் இப்போ இதை பிடிச்சி நல்லா இதை பிடிச்சி நல்லா வதக்கிக்கங்க இந்த கறி வந்து பாருங்கள் டீயில் நல்லா ரோஸ்ட் ஆகும் வடசத்துக்கு நல்லா வதக்கி ரோஸ்டாகும் அந்தளவுக்கு நல்லா வணக்கி ஓகே நல்ல உணவு பார்த்தீங்களா மஞ்சள் கூட கொஞ்சம் சேர்த்துக்குங்க ஏன்னா நான் மஞ்சூள் வந்து கறி போட்டு வா போது நான் மஞ்சள் சேர்த்தலை அதனால ஒன்று கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன் நீங்கள் கறி போட்டு கழுவும் போது மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா கழுவி சேர்த்துக்க கழுவிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் கிருமியெல்லாம் போ அதுக்கு தான் இந்த மணி போடுறது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த நமக்கு உணவே மருந்து தான் அதில் நிறைய பேர் நம்ம புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க முடிஞ்சளவுக்கு நம்ம இயற்கையான பொருளை சாப்பிடுங்க இயற்கையான பொருளை தவிர்த்துடுங்க ஓகேவா நல்லா இப்போ வணக்கிட்டுருக்குறோம் பாருங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது ஒரு கலர் சூப்பராக இருக்குது பார்த்திங்களா இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் டீ கூட அையில் வச்சு நல்லா வணக்கி கறி வந்து இதுலேயே ஒரு கால் வாசி வேகணும் சரி இந்த கறி வந்து இந்த வரக்கட்டிலே ஒரு கால் வாசி வெந்தடணும் அந்த அளவு வணக்கணும் அப்போதான் மசாலா நல்லா ஒட்டிக்கும் நம்மளுக்கு இந்த உப்பு நல்லா கறியில் வந்து ஒட்டிக்கும் ஓகேவா பாருங்கள் நல்லா வணங்கி பாருங்க நம்ம முடிஞ்சளவு இதுலையே வந்து வடைச்சட்லையும் நல்லா வேக வச்சிடணும் தண்ணி ஊற்றாமையே கறி ரோஸ்ட் மாதிரி நல்லா வெந்துடணும் வருங்க தண்ணியெலாம் அப்படியே துண்டிடணும் துண்டுச்சுனா தான் சுக்காவுக்கும் நம்மளுக்கும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றது பாருங்கள் அதோ பாருங்க தண்ணியே ஊற்றலை அது பாருங்க பார்த்தீங்களா தண்ணி தனியாக இருக்கா தண்ணியில் அப்படி வந்துடணும் அப்போ தான் சுக்கா செய்கிறதுக்கு அருமையாக இருக்கும் கால்வாசி இந்த நம்ம பரட்டுறதே வெந்துடணும் அப்புறம் தான் வந்து போய் நல்லா நல்லா நேச்சுரலாக நம்ம கிடைக்கும் ஓகே ரொம்ப இப்போவே பார்த்திங்களா கிரேவி மாதிரி ஆகிடுச்சா இன்னும் நம்ம மசாலே போடல வெறும் மணிக்கொழுதான் போட்டுருக்கோம் ஓகே அடுத்தது நம்ம இதை கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்குவோம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி கொஞ்ச நாள் நல்லா வேற வேக வைப்போம் வெந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் மசாலா கடைசியாக போட்டுக்கலாம் ஓகே கொஞ்சம் தண்ணி கொண்டு ஊற்றுக்கலாம் கறி வேகிற அளவு தண்ணி போதும் மக்களே கல் கறி வந்து கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும் ஒரு பேட் பேட்டை விட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் மூடி வைங்க இந்த கறி வெந்துடும் வெந்ததுக்கப்புறம் நமக்கு மசாலா கடைசியில் போட்டுக்கலாம் ஓகே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம் உப்பு செக் பண்ணிக்கூட உப்பு கரெக்டா இருக்கு மக்களே இது கொஞ்ச நேரம் வேகட்டும் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம் கறி வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு நான் நம்ம தண்ணி இப்போ ஊத்துனதுக்கு அப்புறம் அப்படியே கொதிக்கிட்ட மக்களே பாருங்க கொதிக்குதா நம்ம மூடவிலாம் வைக்க வேண்டாம் அப்படியே கொதிக்க பாருங்க நம்ம தண்ணி ஊற்றியாச்சு ஊற்றி இப்போ கொதிச்சிட்ருக்குதா நல்லா கொதிக்கிட்டேன் மக்களே நம்ம மூடி வைக்க வேண்டாம் அப்படியே திறந்த வைங்க அப்போ தான் தண்ணியில் நல்லா கறி வெந்து தண்ணி நல்லா சுண்டோ மூடி வச்சிங்கன்னா தண்ணி சுண்டாது அதனால் நான் திறந்து வச்சுக்கோங்க முடிஞ்சளவு திறந்து வச்சுட்டு நீங்கள் கறி வேக வச்சுக்கங்க ஓகே இப்போ நல்லா வேகங்க க தண்ணிலாம் நான் சுண்டணும் சுண்டனதுக்கப்புறம் நான் கடைசியாக மசாலா போட்டுக்கலாம் ஓகே வாருங்க மக்களே இப்போ ஒரு துண்டிச்சா இப்போ இந்த நேரத்தில் நம்ம வேறு ஏதோ அரைச்சி வச்சேன் அந்த பட்டை சோம்பு அந்த பைசிலாம் போட்டுக்கலாம் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டணும் நல்லா பரச்சிகிட்டே இருக்கணும் அப்போ தான் அந்த தண்ணியெலாம் வர தண்ணியில் இஞ்சி போய் நம்மளுக்கு புத்தா கலர் கிடைக்கும் பாருங்க ஏன்னா பட்டை சோம்புலாம் ஏற்கனவே தாளிச்சூக்கள் இருந்தாலும் பச்சை வசம் அடிக்கும் அதனால் அந்த கறி கூட சேர்த்து நல்லா பரட்டணும் அப்போ தான் அந்த பச்சை வாடெல்லாம் போய் பட்டை சோம்பு ஸ்மெல்லாம் போய் நம்மளுக்கு மசாலா ஸ்மெல்லு வரும் பாருங்கள் செய்து பார்த்தீங்களா பார்த்தீங்களா போட்டானே கலர் கிடைப்பிச்சிருச்சு ஓகே நல்லா அப்படி பண்ணிகிட்டே இருங்க டீஸ் அண்ணவாக வச்சுருங்க ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வத்தி கறி இது நல்லா பட்டிகிட்டே இருக்கும் ரொம்ப பட்டிகிட்டே இருந்தோம்னா கறி உடஞ்சோ போதும் அப்புறம் நான் பட்டிக்க பாருங்கள் மக்களே ஓ கலரை பாருங்கள் பாருங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடுங்க இதே மாதிரி இந்த ஃபங்க்ஷனுக்கு எதாக இருந்தாலும் சரி இந்த அளவு மட்டும் வச்சு கரெக்டாக பண்ணி கொடுத்தீங்கன்னா அப்புறம் நீங்கள் தான் தமிழ் மாஸ்டர் எல்லா சமையலுக்குமே ஓகே வாங்க நம்ம நல்லா பரப்பிகிட்டே இருக்கலாம் ஏன்னா கருகிறோம் அதனால தான் நான் கட்ட சொல்கிறது தண்ணி இருந்தால் இப்போ கருகாது தண்ணி இல்லாததுனால இப்போ கருகிறோம் அதனால தான் அந்த இடத்துல அமுதேன் ரெண்டு அமைச்சு ஆ பாருங்க சூப்பராக ரெடியாகிச்சு நான் பயிலட்ட டச்சா நம்ம கருவேப்பழம் போட்டுக்கலாம் கொத்தமல்லி வந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு போட்டு கலர்னால் நல்லாயிருக்கும் நம்மகிட்ட கொத்தமல்லி இல்லாதனால கருவேப்பிலை மட்டும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்குவோம் கொத்துமல்லி போட்டிங்கன்னா நல்லா வாசம் கொடுக்கும் நல்லா டேஸ்ட்டும் கிடைக்கும் அதுதான் நம்மளுக்கு கறிக்கு வந்து ஃப்ளேவர் கொடுக்குறது ஓகே வாங்க அவ்வளோதான் ரெடி ஈஸியான முறையில் பாருங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு நீங்களே கொடுக்கலாம் ஓ சுக்கா சிக்கன் சுக்கா ரெடி இதே மாதிரி ஒன்று நாள் உங்களுக்கு மட்டனை செஞ்சு காட்டுறேன் ஓகே வாங்க இதை வந்து தட்டில் போட்டு சர்வ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஆட்டுறேன் ஓகேவா பாருங்கள் மக்களே சூடான சுவையான சிக்கன் சுக்கார் ரெடி பாருங்கள் உங்களுக்கு சூப்பரான பாருங்கள் மக்களே சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி பாருங்கள் நல்லா சூடாக ஆவி பறக்குதா கலரு பாருங்கள் எப்படி இருக்குன்னு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அப்புறம் உங்கள் தான் இனி எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க ஓகேவா இதே மாதிரி செய்யணும்னா இந்த வீடியோவை பாருங்கள் இந்த பார்த்து லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் உங்கள் பொண்ணான கையால் என்ன பண்ணுவீங்கன்னா பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க ஓகே மக்களே பார்த்திங்களா சூடான சுவையான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு பார்த்திங்களா ஓகே மக்களே இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள் பார்த்து உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க உங்கள் ஃபேமிலிக்கு செஞ்சு கொடுங்க மறக்காமல் ஏதோ விசேஷத்துக்கு இந்த மாதிரி செய்யுங்க சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் ஓகே இதே மாதிரி இப்படி நல்ல நல்ல வீடியோ உங்களுக்கு போடுறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் இந்த வீடியோ தப்பு ஏதா இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள் நான் திருத்திக்கிறேன் முடிஞ்சளவு நீங்கள் எங்கள் சேனலை வளர்த்தி விட்றதுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு உதவி பண்ணணும் ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஓகே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுஞ்சு விட்ருங்க ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஓகே ஓகே பாய்